என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை சம்மன் அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேருக்கும் இஷ்யூ பண்ணாங்கல்ல, அதுக்கு ஏன் ஆஜராகல அப்படின்னு நீதிமன்றம் ஒரு வார்த்தை கூட நேத்து கேட்கலையே. இந்த டாஸ்மாக் சம்பந்தமான வழக்குக்குள்ள நான் வரல அப்படின்னு சொன்ன இந்த MS ரமேஷ் தான் நேத்தி இந்த ஆகாஷ் பாஸ்கரன் போட்ட இந்த வழக்குல உள்ள நீதிபதி. இதுல ஒரு பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சென்னை மண்டல அமலாக்கத்துறை அதிகாரிகளா இருந்த 2 பேர், இணை இயக்குனரா இருந்த பியூஷ் குமார் யாதவ் அப்படிங்கிற நபரும் கார்த்திக் தசாரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2 நபர்கள் வந்து டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டாங்க. அப்பவே எனக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தேகம். அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். இது கோர்ட்டா இல்ல நாடக கம்பெனியாங்க? என்னப்பா இப்படி கேட்குற அப்படின்னா, நேத்தி சென்னை உயர்நீதிமன்றத்துல நடந்த ஒவ்வொரு விஷயமும் அப்படிதாங்க இருக்கு. ஏதோ சினிமாவுக்கு செட்டு போட்டு ஒரு நீதிமன்ற செட்டு போட்டு உள்ள ஆர்கியூமெண்ட் நடந்த மாதிரி விஷயங்கள் தான் நேத்தி சென்னை உயர்நீதிமன்றத்துல நடந்திருக்கு. உள்ள என்ன ஆர்கியூமெண்ட் போச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நேத்தி நீதிபதிகள் அமர்வுல யார் யார் உட்காந்துருந்தாங்க அப்படின்னா, MS ரமேஷ், Lakshmi Narayanan, இவங்க அமர்வு தான் நேத்தி வந்து இந்த கேஸை வந்து விசாரிச்சாங்க. இதுல இந்த MS ரமேஷ் இருக்காங்கல்ல, இவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்மாக் இந்த இடி வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை எல்லாம் நடத்தி இது பரபரப்பான அந்த டைம்ல வந்து தமிழ்நாடு அரசு சைட்ல இருந்து உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு அப்படிங்கிறத போடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை நடத்தின சோதனையே வந்து சட்ட விரோதமானது, கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இந்த கேஸ் வந்து ரொம்ப பீக்ல இருந்த டைம் உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு அப்படிங்கிறத போடுறாங்க. அதை முத முதல்ல எந்த பெஞ்சு விசாரிச்சாங்க அப்படின்னா, இந்த MS ரமேஷ் அப்புறம் செந்தில் குமார் அப்படின்னு இந்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் விசாரிச்சாங்க. முதல் வாரம் இந்த 2 பேரும் சேர்ந்து இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்க. அடுத்த வாரம் ஒரு டேட் சொல்லி தள்ளி வைக்கிறாங்க. பட் அடுத்த வாரம் அந்த டேட் வந்தப்போ காலையில இந்த MS ரமேஷ், செந்தில்குமார் இந்த நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்குல இருந்து நாங்க விலகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாஸ்மார்க் வழக்குல இருந்து விலகுனாங்க. அதுல ஒரு நீதிபதியா இருந்த நபர் தான் இந்த MS ரமேஷ். பட் அந்த வழக்குல இருந்து நான் விலகுறேன், இந்த டாஸ்மாக் சம்பந்தமான வழக்குக்குள்ள நான் வரல அப்படின்னு சொன்ன இந்த MS ரமேஷ் தான் நேத்தி இந்த ஆகாஷ் பாஸ்கரன் போட்ட இந்த வழக்குல உள்ள நீதிபதி பதியா இருந்திருக்காங்க. 2 பேர்ல ஒரு நபரா இருந்திருக்காங்க. சோ இது என்னத்துக்கு சொல்றோம் அப்படின்னா, நீங்களே புரிஞ்சுக்கோங்க இந்த டாஸ்மாக் வழக்குல எந்த அளவுக்கு முரண்பாடுகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த. இப்போ வந்து நேத்தி என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி என்ன போயிட்டு இருந்தது அப்படின்னா, இந்த ஆகாஷ் பாஸ்கரன் அப்புறம் வந்து இந்த விக்ரம் ஜூஜு, அந்த விக்ரம் ரவீந்திரன் சொல்றாங்க இல்லையா, சோ அந்த 2 பேரும் சேர்ந்து உயர்நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷன் போட்டாங்க. என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து எங்க வீடு எங்க அலுவலகம்லாம் பூட்டி seal வச்சிருக்காங்க, சோ அது வந்து சட்ட விரோதமானது, அதை நீக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. அதுக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அமலாக்கத்துறையை பார்த்து நீங்க எந்த அடிப்படையில பூட்டி seal வச்சீங்க, சோ அதை சொல்லுங்க, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க, இவங்களுக்கும் டாஸ்மாக் வழக்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி 2-3 நாள் ஜூன் 14, ஜூன் 17 இது சம்பந்தமான ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது போய் நேத்தி ஜூன் 18 என்ன தொடங்குது அப்படின்னா, அமலாக்கத்துறை தரப்புல இருந்து வாதாடக்கூடிய ராஜு அவர்களை, வழக்கறிஞர் ராஜு அவர்கள் என்ன விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு இடத்த சந்தேகம் இருக்கு, இந்த இடத்த வந்து தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சந்தேகம் இருந்தாலோ ஆதாரம் இருந்தாலோ அமலாக்கத்துறைக்கு வந்து அந்த இடத்த போயிட்டு சோதனை நடத்துவதற்கான அந்த உரிமை அப்படிங்கிறது உண்டு, அதிகாரம் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிற விஷயத்த ஆர்குமெண்டா எடுத்து வைக்கிறாங்க. பட் அதுக்கு நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எடுத்து வைக்கக்கூடிய இந்த ஆர்குமெண்ட் இருக்குல்ல, அந்த ஆர்குமெண்ட்டுக்கும் இந்த டாஸ்மார்க் வழக்குக்கும் இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் இந்த விக்ரம் ரவீந்திரனுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு நீங்க கவர்ந்து அந்த இதுல கொடுத்த ஆதாரமா கொடுத்த விஷயத்திலையும் எந்த சம்பந்தமும் இல்லை. சோ எந்த அடிப்படையில இவங்களை போய் நீங்க சோதனை நடத்துனீங்க, seal வச்சீங்க அப்படிங்கிற விஷயத்த நீதிபதிகள் வந்து அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞரை பார்த்து கேட்கிறாங்க. அதுக்கு அமலாக்கத்துறை தரப்பு கிட்ட வந்து எந்த ஒரு பதிலுமே இல்லைங்க. அதாவது இவங்க போயிட்டு இவ்வளவு சோதனைகள் நடத்திருக்காங்க, டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, எல்லா விஷயமும் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு ஆதாரம் கூட அமலாக்கத்துறை தரப்புல இருந்து ஸ்ட்ராங்கா எடுத்து வைக்கப்படல. இதுக்கும் டாஸ்மாக் வழக்குக்கும் இவங்களுக்கும் இந்த அடிப்படையில தான் தொடர்பு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் கூட ஸ்ட்ராங்கா எடுத்து வைக்கப்படல. சோ அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. சோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை இங்க சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று நடந்த நம்ம ஆர்குமெண்ட்டை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம். நேற்று ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது எங்க தொடங்குது? இந்த ஆகாஷ் பாஸ்கரனும் இந்த விக்ரம் ரவீந்திரனும் வந்து பூட்டின சீலெல்லாம் எடுக்க சொல்லி கேட்கிறாங்க. என்னென்ன லேப்டாப் என்னென்ன மொபைல் எல்லாம் எடுத்துட்டு போனாங்களோ அதெல்லாம் திரும்ப கொடுக்க சொல்லி கேட்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து இந்த பிரச்சனையை பார்த்தா இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இது இந்த விஷயத்துல இருக்குல்ல, என்ன அப்படின்னா அமலாக்கத்துறை சம்மன் அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேருக்கும் இஷ்யூ பண்ணாங்கல்ல, அதுக்கு ஏன் ஆஜராகல அப்படின்னு நீதிமன்றம் ஒரு வார்த்தை கூட நேற்று கேட்கலையே. இந்த seal அகற்றுங்க, அந்த வீட்டை பூட்டின வீட்டை திறந்து விடுங்க அப்படின்னு நீதிமன்றம் வந்து நேற்று உத்தரவு போடுறாங்க. என்னென்ன மொபைல் என்னென்ன லேப்டாப்லாம் எடுத்தீங்களோ அதை திரும்ப கொடுங்க அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு போடுறாங்க. ஆனா அந்த இடத்தையே இருந்து இந்த பிரச்சனையை மூவ் பண்றதை தாண்டி அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் போனாங்கன்னா ஏன் இவங்க ரெண்டு பேரும் அமலாக்கத்துறை சம்மன் இஷ்யூ பண்ணியும் இவங்க வந்து ஆஜராகல, அமலாக்கத்துறை சோதனைக்கு வராங்கன்னு தெரிஞ்ச உடனே இவங்க ஏன் வீட்டை பூட்டிட்டு ரெண்டு பேரும் வெளிநாடுக்கோ எங்கேயோ தப்பிச்சு ஓடினாங்க? அது சம்பந்தமா நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருந்தாவே இந்த கேஸ் வந்து வேற மாதிரி போயிருக்கும். ஆனா அந்த விஷயத்த முழுசா அந்த முழுங்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி முழுங்கிட்டாங்க. இவங்க சம்மனுக்கு இஷ்யூ ஆகி இவங்க சம்மன் இஷ்யூ பண்ணதுக்கு அவங்க ஆஜராகி பதில் சொல்லாதது அதெல்லாம் குற்றம், இவங்க தலைமறைவா போனது அதெல்லாம் குற்றம் அப்படிங்கிற விஷயம் நேற்று வந்து நீதிமன்றத்துல டிஸ்கஸ் பண்ணப்படவே இல்லை. ஏன் நீங்க seal வச்சீங்க seal வச்சீங்க seal வச்சீங்க அப்படிங்கிற கேள்விதான் அமலாக்கத்துறைக்கு வைக்கப்பட்டது நீதிபதிகள் தரப்புல இருந்து. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம அமலாக்கத்துறைக்கு வந்து இந்த அதிகாரம் இருக்கா, போய் ஒரு இடத்த சோதனை நடத்தலாம், இதெல்லாம் பண்ணலாம், ஆனா seal வச்சுட்டு வர்றதுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறப்போ அமலாக்கத்துறை தரப்புல இருந்து இல்லைங்க, எங்களுக்கு வந்து அந்த அதிகாரம் கிடையாது, பூட்டுறதுக்கோ seal வைக்கிறதுக்கோ அதிகாரம் கிடையாது அப்படிங்கிற ஒரு பதில சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நீதிபதிகள் நீங்களே சொல்லிட்டீங்களா, ஸோ என்னென்ன லேப்டாப் என்னென்ன விஷயம்லாம் உங்க வீட்டுல இருந்து எடுத்தீங்களோ, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்தீங்களோ எல்லாத்தையும் கொடுத்துருங்க, நீங்க பூட்டின வீட்டை திறந்து விட்டுருங்க, சீலெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவை நீதிபதிகள் நேற்று போட்டிருக்காங்க. இதை கேட்கறதுக்கே ரொம்ப புதுசா இருக்குங்க. இப்போ ஒரு வீட்டுக்கு போறோம், அந்த நபர் வந்து பயந்து ஓடிட்டாரு அப்படிங்கிறப்போ வீட்டுல சோதனை நடத்துறாங்க அப்படிங்கிறப்போ சோதனை நடத்திட்டு பூட்டி seal வச்சுட்டு வந்தாதானே திரும்ப அவர் எப்ப வராரு, திரும்ப இவங்க ஏதாவது போய் சோதனை நடத்தலாமா? ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னா அது சம்பந்தமா அவர்கிட்ட கேள்வி கேட்டாதானே அதுக்கான பதிலே தெரிய வரும். அந்த டாக்குமெண்ட்ஸுக்கு யாரு தொடர்புடைய நபரோ அவர்கிட்ட இது எப்படி வந்தது, இது எப்படி வந்தது அப்படிங்கிற கேள்விகளை வச்சாதானே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயமே தெரிய வரும். ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அதை திறந்து விட்டுடணும். அவர் வந்து ஏதாவது மறைச்சு வச்சிருந்தா இல்ல வேற இடம் இன்னும் ஒரு முறை வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்தா கூட அதெல்லாம் பண்ண முடியாது. அந்த ஆள் வந்து அவரு சொந்த வீடு, அவர் என்னத்தை வேணாலும் எடுத்து ஒளிய வச்சிருவாரு, நீங்க அப்படிலாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த அமலாக்கத்துறை அதிகாரத்தையும் உடைச்சி, அதாவது குற்றவாளிகள் தப்பிப்பதற்கு என்னென்ன வழிகள்லாம் செய்ய முடியுமோ அதை மாதிரி வழி நேத்தி உயர்நீதிமன்றத்துல நடந்த மாதிரி தான் இருக்கு. உங்களாலேயே பாக்குறப்ப புரிஞ்சிக்க முடியும். எல்லாமே முழுக்க முழுக்க இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் இந்த டாஸ்மாக் மோசடி வழக்குக்கும் இந்த விக்ரம் ரவீந்திரனுக்கும் ஆதரவாகவே நேற்று எல்லா விஷயங்களும் நடந்த மாதிரி இருக்கு. இதுக்காக நம்ம நீதிமன்றத்தை குற்றம் சொல்றோமா, நீதிபதியை குற்றம் சொல்றோமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இதுல அமலாக்கத்துறை இருக்காங்கல்ல, அவங்க எடுத்து வைக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, டிஃபெண்ட் பண்றாங்கல்ல, ஒரு பாயிண்ட் வந்து அந்த சைட்ல இருந்து வருது அப்படின்னா இவங்க டிஃபெண்ட் பண்ணக்கூடிய பாயிண்ட் இருக்குல்ல, இந்த காரணத்துக்காக போனோம், இந்த ஆதாரங்கள் எங்க கிட்ட இருக்கு. எத்தனை பேர்ல வந்து விசாரணை அப்படிங்கிறது நடத்துனாங்க, விசாகன்ட்ட நடத்துனாங்க, டாஸ்மாக் துறையோட எம்டி விசாகன்ட்ட நடத்துனாங்க, இன்னும் பல பேர்கிட்ட டாஸ்மாக்ல வேலை பார்க்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட நடத்துனாங்க. விசாகன் குடும்பத்தையே கூப்பிட்டு வச்சு விசாரணை அப்படிங்கிறதெல்லாம் நடத்துனாங்கல்ல. சோ அது சம்பந்தமா இவங்கள்ட்ட அந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிறது இருக்கும்ல, என்னென்ன எந்த அடிப்படையில இவங்க இதுல லிங்க் ஆகுறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கும்ல. சோ அது சம்பந்தமா எந்த ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸையும் நேத்தி வந்து அமலாக்கத்துறை வந்து உயர்நீதிமன்றத்துல எடுத்து வைக்கல. சோ அதனால இப்போ ஆகாஷ் பாஸ்கரனும் விக்ரம் ரவீந்திரனும் வந்து பாத்தீங்களா, நீங்க என்னதான் பண்ணாலும் நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கு வந்து நேத்தி சென்னை உயர்நீதிமன்றத்துல முடிஞ்சது அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. சோ இப்போ அமலாக்கத்துறை வந்து இந்நேரம் வந்து அவங்க வீட்டுல இருக்க seal ரிமூவ் பண்ணிருப்பாங்க, லேப்டாப் மொபைல் எல்லாம் திரும்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னா திரும்ப ஆகாஷ் பாஸ்கரனும் ரவீந்திரனும் வந்துட்டு விக்ரம் ரவீந்திரனும் வந்துட்டு வீட்டுல உட்காந்து ஜாலியா உட்காந்துட்டு திரும்ப வந்து அவங்க அப்படியே அவங்க வேலையை பார்க்க போறாங்க போல. ஏன்னா நீதிமன்றம் அதுதானே சொல்லியிருக்கு, இவ்வளவு நாள் நீங்க என்னத்துக்கு தலைமறைவா இருந்தீங்க, ஏன்டா சம்மனுக்கு ஆஜராகல அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு இருந்தா இந்த கேஸ் போயிருக்கக்கூடிய ஆங்கிளே வேற மாதிரி போயிருக்கும். பட் அந்த கேள்வி நேற்று உயர்நீதிமன்றத்துல கேட்கப்படல. சோ அமலாக்கத்துறையும் அதுல அமைதியா இருந்துட்டாங்க. என்ன காரணத்துக்கு அமைதியா இருந்தாங்க அப்படின்னு தெரியல.
இதுல ஒரு பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சென்னை மண்டல அமலாக்கத்துறை அதிகாரிகளா இருந்த 2 பேர், இணை இயக்குனரா இருந்த பியூஷ் குமார் யாதவ் அப்படிங்கிற நபரும் கார்த்திக் தசாரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2 நபர்கள் வந்து டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டாங்க. அப்பவே எனக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தேகம், என்னத்துக்கு அது இந்த டாஸ்மாக் வழக்குல 2 முக்கிய புள்ளி முக்கிய அதிகாரிகள் அப்படின்னா இவங்க தான் எல்லாத்தையுமே இறங்கி செஞ்சு இந்த டாஸ்மாக்ல இவ்வளவு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த வெளியில கொண்டு வந்தவங்க. இதுக்கு முன்னாடியும் திமுக ஆட்சியில வந்து இந்த மணல் குவாரி இத மாதிரி நிறைய இடங்கள்ல ரைடு நடத்தினதுல இந்த இரண்டு அதிகாரிகளுக்கும் முக்கிய பங்கு உண்டு. சோ அப்படி இருக்கிறப்போ இந்த டாஸ்மாக் வழக்கு இந்த அளவுக்கு என்ன முடியல, பரபரப்பா போயிட்டு இருக்கு. இவங்க இருந்தாதான் இந்த டாஸ்மாக் வழக்கை சரியா கொண்டே போக முடியும் அப்படிங்கிற சூழல்ல இவங்க 2 பேரும் என்னத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. சோ இப்போ ஒவ்வொரு விஷயமா நீதிமன்றத்துல நடக்கிறதெல்லாம் பாக்குறப்போ சோ இதுக்காக தான் திட்டமிட்டு அவங்களை வந்து டிரான்ஸ்பர் பண்ணாங்க போல அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. நீங்க வந்து கீழே போடுறீங்க கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் சொல்றீங்க, அமலாக்கத்துறை பண்றது வேஸ்ட்டுப்பா, அது ஒண்ணும் பண்ணாது, சும்மா பூச்சாண்டி மாதிரி அப்படி இப்படி காமிக்கும், ஆனா ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு சொல்றீங்க. பட் நான் வந்து நம்பிக்கையோட இது நடக்கும் இது நடக்கும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளும், ஏன்னா நம்ம நம்பிக்கை இழந்து பேச முடியாது இல்லையா, ஏதாவது நடக்கும் அப்படின்னு நம்பணும்ல, நான் நம்பிட்டு தான் இருக்கேன். பட் ஆனா ஒவ்வொரு விஷயம் நடக்கிறப்போ கமெண்ட்ஸ்ல நீங்க போடுற மாதிரி இந்த அமலாக்கத்துறை நம்புறதெல்லாம் வேஸ்ட் போல, எல்லாம் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு லிங்க்ல இருந்துகிட்டு தான் எல்லாத்தையும் பண்றாங்க போல அப்படிங்கிற சந்தேகம் எனக்கும் வர ஆரம்பிக்குது. பட் இந்த விஷயத்துல எனக்கு என்ன சொல்றது என்ன பேசுறது அப்படின்னு தெரியல. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய 4 விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.